இருங்க இருங்க சார், இருங்க, நான் கூட எதுவுமே பேசல, இருங்க. நான் உங்ககிட்ட ஒண்ணு ஒண்ணுமே இல்லைங்க பாருங்க. இது என்ன இது ரோடுங்களா? இது என்னன்னு பாருங்க. நீங்க நண்பர்களே, இந்த வீடியோ யாரும் மேல தள்ளாதீங்க. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அறிவுநாடு புலியோல புலியோல வந்து கருத்தமணி சாலை செல்லும் வழியில தேவகாய்பட்டின்ற இடத்துல ரோடு கொல்லிமலையில கிராமத்து மக்களை எப்படி ஏமாந்து போறன்றதை நீங்க இந்த வீடியோ முழுசா பாருங்க. இன்ஜினியர்ன்றாங்க, எவ்வளவு எவ்வளவு ஈரப்பதம் இருக்கணும், எவ்வளவு ஹீட் இருக்கணும் அவங்களுக்கு தெரியும்.
இல்லைங்க.
இல்ல ஒப்பந்ததாரர் நீங்க தானே சார்?
இல்லை, மாமனார் தான் ஒப்பந்தம்.
ஆ சரிங்க. ரோடு வந்து இந்த தரமா போடுறீங்களா சார்? இல்ல இவ்வளவு தானே, இதுக்கு மேல நீ போட வேண்டியது இருக்கா?
புரியல.
இவ்வளவு தானே நீ போட வேண்டியது இருக்கான்னு கேக்குறேன்.
நம்மளுக்கு இருபத்தஞ்சி எம்எம் தான் திக்னஸ், அவ்வளோதான்.
திக்னஸ் ஓகே சார், நாங்க உங்களை அதெல்லாம் எதுவும் குறை சொல்லுங்க. அந்த பக்கம் புது இப்போ புது ரோடு தானே போடுது.
எந்த பக்கம்?
இப்போ அங்கிருந்து ஒரு புலியோட வந்து கருத்துமணி சாலையில இப்போ இதுல ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வந்து புது சாலை தான் போடுறாங்க.
ஆமாம்,
அப்படியே பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து என்ன காரணம்?
அதை தான் இன்னைக்கு சரி பண்ணிச்சுங்க.
அது பழைய ரோடு தான் சார் அப்படி போடணும், புது ரோட்டுக்கு எதுக்கு பேச போடுறீங்க
இல்லைங்க, இது ஆல்ரெடி போட்டுச்சு.
சார்? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்துல போட்ட ரோடு இன்னி வரை போகாம இருக்கு.
சரிங்க,
இப்ப போட்ட ரோடு பின்னாடி பேட்ச் மாதிரி பிறந்துட்டு வருது, என்ன காரணம்னு கேக்குறேன்.
இப்போ அதை தான் இப்போ சரி பண்ணியாச்சு.
சரிங்க சார், நாங்க வந்து இப்ப என்ன சொல்றோம், ஊருக்காரங்க கேட்கறோம். திக்னஸ் பத்தி நாங்க நோ பிரச்சனை. ரோடு வந்து தரமா இல்ல. நீங்க வாங்க, உங்களுக்கு பின்னாடி வாங்க. நீங்க சார் இன்ஜினியர் வாங்க.
வாங்க பார்க்கலாம்.
சாலை பணி நடைபெறுது, அது ஒழுங்கா போறதை விட்டுட்டு பூரா சாணி மாதிரி புடந்துக்கிட்டு போகுது. என்ன ரோடு இது? முன்னாடி போட்டாது இப்ப போடுறாங்களா? பேட்ச் போடுறீங்க, புது ரோட்டுக்கு பேட்ச் போடுறீங்க. எல்லாம் கொல்லிமலை கேட்கற காலன்றதால இந்த மாதிரி.